இன்றைய காலகட்டங்களில் ஹீரோக்கள் தான் தயாரிப்பாளர்களை உறுதி செய்கின்றனர். இவரால் இவ்வளவு காசு கொடுக்க முடியும் என்று சில தயாரிப்பாளர்கள் ஹீரோக்களின் லிஸ்டில் இருக்கின்றனர். சம்பளம் படத்தின் பட்ஜெட் என்று இது கணக்கிடப்படுகிறது. ஹீரோக்கள் மட்டுமல்லாமல் இயக்குநர்களும் இப்பொழுது அதிக சம்பளம் வாங்குகிறார்கள். ரஜினி, kamal, vijay, ajith நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகிறார்கள். இரண்டாம் நிலை ஹீரோக்கள் ஐம்பது கோடிகள் வரை சம்பளம் பெறுகின்றனர். ஓரளவு பெயர் பெற்ற ஹீரோவை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றால் ஒரு தயாரிப்பாளரிடம் குறைந்தது நூறு கோடி இருக்க வேண்டும். ஹீரோக்களை தாண்டி அடுத்த கட்ட சம்பளம் பெறுபவர்கள் இயக்குநர்கள். அவர்கள் வாங்கும் சம்பளமும் இப்பொழுது குறைந்தது ஐம்பது கோடிக்கு மேல் ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் படம் ஓடிவிட்டால் தயாரிப்பாளர்கள் சம்பளம் மட்டுமின்றி லாபத்திலும் இயக்குநர்கள் ஒரு தொகையை எதிர்பார்க்கிறார்கள். ரஜினியின் கூலி படத்தை இயக்கும் வாய்ப்பு லோகேஷ் கனகராஜுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த படத்தில் அவர் வாங்கும் சம்பளம் அறுபது கோடிகள். சிம்பு சிவகார்த்திகேயனை விட இவருக்கு சம்பளம் அதிகம். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறது. ஜெயிலர் டூவிற்கு நெல்சன் வாங்கும் சம்பளம் ஐம்பது கோடிகள். ஜெயிலர் முதல் பாகம் கொடுத்த அதிரி புதிரி ஹிட்டால் சன் பிக்சர்ஸ் இவருக்கு இந்த சம்பளம் வழங்குகிறது. இதற்காக தி நகரில் ஒரு ஆபீஸ் போட்டு கொடுத்திருக்கிறது கலாநிதி மாறன் டீம். லோகேஷ் மற்றும் நெல்சன் கோடிகளில் புரளுவதால் அட்லியும் இப்பொழுது தன் பங்கிற்கு சம்பளத்தை உயர்த்திவிட்டார். அல்லு அர்ஜுன் படத்திற்கு ஐம்பது கோடிகள் வரை கேட்கிறார். அது மட்டுமின்றி லாபத்தில் பங்கும் கேட்கிறார். தற்சமயம் அட்லி வாங்கிக் கொண்டிருப்பது முப்பது கோடிகள். இதனிடையே யாருடைய படம் வசூல் அளவில் லாபத்தை கொடுக்கிறதோ அவர்களுக்கே மார்க்கெட்டில் நல்ல மதிப்பு கூடுகிறது. அந்த வகையில் கவின் நடித்த மூன்று படத்தின் மூலம் மக்களின் ஸ்டாராக பெயர் வாங்கிவிட்டார். தொடர்ந்து வாய்ப்புகளும் இவரை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. கவின் நடித்தாலே அந்த படம் ஹிட் ஆகிவிடும் என்ற நிலைமையும் வந்துவிட்டது. இதனால் கவின் தற்போது அவருடைய சம்பளத்தை அதிகமாக வேண்டும் என்று டிமாண்ட் பண்ணியிருக்கிறார். பொதுவாக vijay, ajith, ரஜினி மற்றும் kamal போன்ற முன்னணி நடிகர்கள் ஒவ்வொரு படத்திற்கும் அவர்களுடைய சம்பளத்தை கூட்டிக் கொண்டே வருகிறார்கள். அதே மாதிரி கவினும் இரண்டு கோடி சம்பளம் வேண்டும் என்று ஸ்டார் படத்தில் டிமாண்ட் பண்ணி கேட்டு வாங்கியதாக கூறப்படுகிறது. இதை பற்றி கவினிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபொழுது ஒவ்வொரு நடிகரின் மார்க்கெட் உயரும் பொழுது அவர்களுடைய சம்பளத்தை உயர்த்துவதில் எந்தவித தவறும் இல்லையே என்று கூறியிருக்கிறார். அத்துடன் இது ஒரு நடிகராக தயாரிப்பாளர்களுக்கு வைக்கும் கோரிக்கை. இதில் ஏற்ற இறக்கங்கள் என்னவென்று நடிகர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் பேசி முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இவர் இப்படி அதிகமாக சம்பளத்தை கேட்டதற்கு தயாரிப்பாளர் கே ராஜன் ரொம்பவே கோபமாக பதிலளித்திருக்கிறார். அதாவது எந்த ஒரு படமும் கவின் நடித்ததற்காக ஓடவில்லை. அந்த படத்தின் கதையை வெற்றிகரமாக கொடுத்த இயக்குனர் மற்றும் எவ்வளவு செலவு பண்ணினாலும் பரவாயில்லை என்று தயாரிப்பாளர்களும் துணிந்து எடுத்த ஒரு விஷயம்தான் கவினுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் நடித்த இரண்டு படங்கள் ஹிட் ஆனதும் அதிகமான சம்பளத்தை கேட்பது ரொம்பவே மட்டமானது. கவின் கேட்டது ரொம்பவே கேவலமானது. அதனாலேயே சீக்கிரமாக சரிந்து விடுவார் என்று சாபம் விடும் அளவிற்கு தயாரிப்பாளர் கே ராஜன் மொத்த வன்மத்தையும் காட்டி பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் ஹீரோவாக ஆவதற்கு எந்த அளவிற்கு முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு இந்த இடத்திற்கு வந்திருப்பாய். அந்த நேரத்தில் உன்னை நம்பி ஒரு இயக்குனரும் தயாரிப்பாளரும் படத்தின் கதையை கொடுத்ததற்கு காட்டுற விசுவாசமா என்று கவினை தாக்கி ஆவேசமாக பேசியிருக்கிறார். இவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசியிருந்தாலும் கவினை பொறுத்தவரை ஒவ்வொரு படத்திலும் அவருடைய நடிப்பு திறமையை அதிகரித்துக் கொண்டேதான் வருகிறார். திறமை இருந்தால் நிச்சயம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்கு ஏற்ற மாதிரி அவருக்கு ஏற்ற சம்பளத்தை அவர் கேட்கிறார். கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் கையில் தான் இருக்கிறது.
இதுல எதுக்கு கே ராஜன் தலையிட்டு கவினை இந்த அளவுக்கு மட்டமாக பேச வேண்டும் என்று தெரியவில்லை. பெரிய பெரிய நடிகர்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி சம்பளத்தை கூட்டும் பொழுது கஷ்டப்பட்டு இளம் ஹீரோவாக நடித்துக் கொண்டு வரும் நடிகர்கள் சம்பளத்தை அதிகமாக கேட்கக்கூடாதா என்ற கேள்வி கே ராஜனுக்கு எதிராக திரும்பி வருகிறது.